வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு மன நிம்மதியே இல்லை, வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எல்லாமே டென்ஷன், என் பொண்டாட்டி டென்ஷன், அம்மா அப்பா டென்ஷன், ஃப்ரெண்டு டென்ஷன், எல்லாம் வேலையில் பாஸ் டென்ஷன். நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா 30-35 வயசு பசங்க தொப்புன்னு ஹார்ட் அட்டாக்ல செத்து போய்ட்றாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு பெரிய கில்லர். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து சின்ன வயசுலேயே உங்களுக்கு டயபெட்டிஸு, வேண்டாத வியாதிலாம் நிறைய பேருக்கு நிறைய விதத்தில் கொடுக்குது. அப்போ இந்த பீஸ் ஆஃப் மைண்டுங்கிறத நீங்கள் எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறத நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. இதனால் எல்லாம் சரியாக போய்டும்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு நிஜமாவே சீரியஸ் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் ஒரு டாக்டரோ ஒரு சைக்காட்ரிஸ்ட்டோ ஒரு சைக்காலஜிஸ்ட்டோ கன்வின்ஸ் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எது என் கண்ட்ரோலில் இருக்குது, எது என் கண்ட்ரோலில் இல்லைங்கிறது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியணும். எது என் கண்ட்ரோலில் இல்லையோ அதை பற்றி நான் கவலையப்பட்டது கிடையாது. எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் தான் நம்ம கையில் ரிசல்ட்டு. எக்ஸாம் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டு வருதோ பாஸோ ஃபெயிலோங்கிறது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. அது மாதிரி வாழ்க்கையில் நான் சேல்ஸ் நிறைய பண்ணியிருக்கிறேன். சேல்ஸ் கால் பிச் பண்ணுறது, கொட்டேஷன் கொடுக்கறது, கிளைண்ட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுறது, நம்ம இருக்கிற ப்ராடக்டோட ஃபீச்சர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம கையில் இருக்குது. அதுக்கு மேலே கிளைண்ட்டு ஆர்டர் நம்மளுக்கு கொடுக்க போகிறானா இல்லையாங்கிறது நம்ம கையில் கிடையாது. அவுட்கம்ங்கிறது உங்கள் கண்ட்ரோல்லையே கிடையாது. ஆனால் உலகம் நம்மளை அவுட்கம்மை வச்சு தான் மெஷர் பண்ணும். இந்த அவுட்கம் என்ன வரும் அப்படிங்கிற டார்ச்சர்லேயும் நம்மளுக்கு வர மென்டல் ப்ரெஷர்னால தான் நம்மளுக்கு வந்து இந்த பீஸ் ஆஃப் மைண்டுங்கிறது போயிட போகுது. ஸோ என்னோடய சொல்யூஷன் இதுதான். உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. அதாவது மைண்ட் your பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். உங்கள் வேலை என்னமோ அதை நீங்கள் எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக செய்ய முடியுமோ செய்யுங்க. இதில் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஏசி விற்க போகிறேன், நான் எல்லாமே விற்றுருக்கிறேன். ஏசி விற்கிற இடத்துல என்னை கூப்பிட்டும் போது ஒரு ஏசி மாற்றணும்னாரு. ஏசி மாற்றணுங்கிறது பெரிய பிஸ்னஸ்ஸு, ஒரு பெரிய சேலு. ஆனால் அந்த ஏசியை ஆக்சுவலாக அவர்கிட்ட அந்த ஏசியில் ப்ராப்ளமே ஒன்றும் இருக்கல. அந்த ஏசியில் ஒரு சின்ன க்ளீனிங் பண்ணால் அந்த ஏசி நார்மலாக இருக்கும். அவருக்கு யாரோ சொல்லிட்டான் ஒரு மெக்கானிக்கு ஏசியை மாற்றணும்னு. நான் சொன்னேன், சார் இதை வெறும் டஸ்டிங் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா மெக்கானிக் க்ளீன் பண்ணிட்டோம், 500 ரூபா கொடுத்தீங்கன்னா எல்லாம் சரியாயிடும், ஏசி நார்மல் ஆகிடும். நார்மலாக புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்னா, ஆமாம் சார் இந்த ஏசி சரியில்லை, நீங்கள் எடுத்துருங்க. ஆனால் அது நம்ம பண்ணுற வேலைக்கு நியாயமே கிடையாது. இந்த ஏசி என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி அன்றைக்கி உங்களுக்கு பிஸ்னஸ் போனால் பரவாயில்ல, அவளோட நம்மளுக்கு ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம்னு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, மிச்சம் நான் பண்ணேன். அடுத்த வாட்டி அவர் கம்பெனிக்கு அவர் 10 ஏசி வாங்குறச்ச என்னை கூப்பிட்டாரு, ஆர்டர் இதான்னாரு. என்ன விலையை நான் சொன்னேன்னா அந்த விலையை போட்டார், கையில் ஆர்டரை கொடுத்தாரு. இன்னொருத்தன்ட்ட போய் என்ன ஏசிங்கிறதையே கேட்கல அவர். என் மேலே அந்த நம்பிக்கை. ஏன்னா எப்போ வந்து அந்த ஏசி முதல் ஏசியில் கோழி அடிக்கிற மாதிரி ஒரு 50,000 ரூபாய் தலையில் கட்டிருக்கலாம். அந்த காலத்துலலாம் 50,000 ரூபா ஒரு ஏசி, எனக்கு 1000 ரூபா தான் கிடச்சிருக்கும். ஆனால் அடுத்தது அதை நான் ஒழுங்காக பண்ணதுனால 10 ஏசிங்கிறது 10,000 ரூபாவாக கிடச்சிது. அன்றைக்கி 10,000 ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட். இதுதான் மைண்டிங் your business honest. உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ கிளைண்ட்டோட கண்டிஷனை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு என்ன பெஸ்ட்டோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிளைண்ட் உங்களை தேடி வருவான். இதை மட்டும் இதுதான் ஒன்று. ரெண்டாவது, உங்கள் மேலேயே நீங்கள் எவ்வளோ தூரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. That is, உங்கள் ஸ்கில் செட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும், இமெயிலை நான் பெட்டராக எப்படி பண்ண முடியும், நான் மார்க்கெட்டிங் எப்படி பெட்டராக பண்ண முடியும், நான் என்னோடய ஒர்க்கை இன்னும் எப்படி டெய்லர் பண்ணலாம், எப்படி இன்னும் கஸ்டமரை கான்டாக்ட் பண்ணலாம், கஸ்டமரோட நீடை எப்படி நான் அசஸ் பண்ணலாம், இது மாதிரி பல டூல்ஸ் இருக்குது. பல புது ஸ்கில்ஸை நான் கற்றுக்கலாம். நான் அந்த ஸ்கில்ஸை கற்றுக்க கற்றுக்க I become better and better. அதனால் என்னோடய டூல்ஸை நான் எப்படி டேக் கேர் பண்ணிக்கலாம். அடுத்தது என் ஃபேமிலியை நான் எப்படி நடத்துகிறேன், என் ஃபேமிலியோடு நான் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அந்த காலத்தில் எங்கள் அம்மா அப்பாலாம் இருந்தாங்க, அம்மா அப்பாவோட நான் ஒழுங்காக பார்த்துக்கிறேன்னா, என் ஒய்ஃபோட எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறேன், நீஸ் நெபியோட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஏன்னா திரும்பி அதெல்லாம் வராது. அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் யாரெல்லாம் பேர் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு முக்கியமாக, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ஸுக்கு நான் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஃப்ரெண்ட்ஷிப்ஸுக்கு நான் என்ன கொடுக்குறேன், என் ஃப்ரெண்ட்ஸ்டேன்னு நான் என்ன வாங்கினேன், கணக்கு வழக்கெல்லாம் நான் கரெக்டாக வச்சுருக்கிறேன்னா, இப்போ வெறும் பணம் காசு கிடையாது. என் ஃப்ரெண்டு என்ன at the time of my need என்னோட என் ஃப்ரெண்டு என்னோட வந்தான்னா அந்த ஃப்ரெண்டுக்கு நான் என்ன டைமில் அவனுக்கு வேணுங்கும்போது நான் என்ன உதவி செஞ்சேன், இது எல்லாமே தான் என் கண்ட்ரோலில் இருக்குது. இதெல்லாம் நான் ஒழுங்காக செய்கிறேன்னா, ஒரு நாளைக்கு 7 ஹவர் நான் தூங்குறேன்னா அப்படின்னு 7 ஹவர் தூக்கங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். தூக்கத்தை நீங்கள் கட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா அது வந்து குடிகாரம் மாதிரி பழக்கம். That is, ஒரு நாளைக்கு கண்டினியூஸாக 4 ஹவர் தூங்கினேன்னு வைங்க, ஒரு 10 நாளைக்கு 2 பாட்டில் சரக்கு அடித்த எஃபெக்ட்டு எனக்கு தெரியும். ஸோ அதனால் ஃபுல்லாக என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியுதா, ஃபுல்லாக என்னால் தூங்க முடியுதா, இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து செஞ்சேன்னா, ஒழுங்காக நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னா, ஒரு நாளைக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த எக்ஸசைஸ் நான் செய்கிறேன்னா, இதெல்லாம் என் கண்ட்ரோலில் இருக்குது. இதெல்லாம் பண்ணிவிட்டு என்னென்னையே நான் சீரியஸாக இல்லாமல் நான் எடுத்துக்கிறது தான் என்னோட முக்கியம். அதோட பாஸ்ட் என்னாச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி வருத்தப்பட்டோ சந்தோஷப்பட்டோ எனக்கு யூஸு கிடையாது. ஸோ பாஸ்ட்டை நான் கவனிக்கணும். அட் the same time ஃப்யூச்சரில் என்ன ஆகும்னு ஒரு ஆன்சைட்டி இல்லாமல் அது வரும்போது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ என் கையில் இருக்கிறது ப்ரெசன்ட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், பேசுகிறத இப்போ உங்கள்கிட்ட என்ன பேசுகிறேன், உங்களுக்கு என்ன கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிறது கரெக்டாக நான் பண்ணிட்டேன்னா எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இன்னிக்கு தான் என்னோடய கடைசி நாள் லைஃப் மாதிரி எல்லா நாளையும் நான் லீட் பண்ணணும். இன்றைக்கி வரைக்கும் இருந்ததில் என்னால் இதுக்கு மேலே பெட்டராக ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இந்த கிவன் சர்க்கம்ஸ்டான்சஸ் இதை நான் பெஸ்ட்டாக பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வரும். எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் எப்போ வெளில விட்டு கையை விட்டு போகும்னா, இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு என்ன வேணும் அவுட்கம் அது பின்னாடி நான் சுற்றினேன்னா என் லைஃப் டெஃபினட்டாக நல்லாவே இருக்காது. வாழ்க்கை நியாயமாக இருக்குங்கிறது அவசியமே கிடையாது. வாழ்க்கை அன்ஃபேராக இருக்கும். எப்போ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலையோ அப்போ வாழ்க்கை உங்களை எட்டி வயதில் உதைக்கும். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்கள் சியர்ஃபுல்லாக திரும்பி இதே இடத்துக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கனாலே உங்கள் வாழ்க்கை டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். இந்த பீஸ் ஆஃப் மைண்டோட நீங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஆசைப்படுற தேடுற சக்ஸஸ் உங்களை தேடி வரும். சக்ஸஸ்ங்கிறது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க is a fickle ஃப்ரெண்டுன்னு. அதாவது நம்பிக்கை வைக்க முடியாத ஒரு ஃப்ரெண்டு. எவ்வளோ தூரம் நீங்கள் அதை எட்டி உதைக்கிறீங்களோ அது எவ்வளோ உங்களை தேடி வரும். எவ்வளோ தூரம் நீங்கள் போய் அதை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தூரம் தள்ளிகிட்டே போகும். நீங்கள் ரீச்சே பண்ண முடியாது. அதுதான் வாழ்க்கை. அதனால் சக்ஸஸ் உங்களை தேடி வரணுமே தவிர நீங்கள் சக்ஸஸை தேடி போகக்கூடாது. நீங்கள் சக்ஸஸை தேடி போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்டுங்கிறதே, மன நிம்மதிங்கிறதே கம்ப்ளீட்டாக போயிடும். மன நிம்மதி போயிடுச்சுன்னா வாழ்க்கையே முடிஞ்ச மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.